அம்மா தாயே, எதனா சுட சோறு இருந்தா போடுங்கம்மா.
என்னப்பா காலையிலே வந்து கத்தி நிக்கிறா?
ஏதாவது போடுங்களா, ரொம்ப பசி எடுக்குது.
சரி சரி, அழாத, வரேன் இரு.
உண்ணி எதனா எடுத்துன்னு வந்து போட்டா நல்லா இருக்கும். 500 ரூபா கடவுளா பார்த்து குத்துக்கிறாரு. பாத்துட்டியா?
ம்.
நான் பிச்சைக்காரன் தானே, எனக்கு விட்டு தரலாம்ல?
அந்த வேலையே நடக்காது. நீ காஸ்டியூம் போட்ட பிச்சைக்காரன், நான் காஸ்டியூமே போடாத பிச்சைக்காரன். 50-50.
எப்பா நான் பிச்சைக்காரன்ப்பா, ஒரு 100 ரூபாய் வச்சுக்கப்பா.
சரி கூடு, உன்னை பார்த்தா பாவமா தாங்குது.
தேங்க்ஸ்ப்பா. சரி சரி, நீ போயிடு. 100 ரூபாய் போனாலும் 400 ரூபாய் நமக்கு.
இது எங்க போச்சுன்னே தெரியலையா. ஏப்பா இங்க எங்கண்ணா 500 ரூபாய் பார்த்தா?
நான் பாக்கலையா? நான் உங்க வீட்டாண்ட சோறு கேட்க வந்தாக்கா திட்டு பட்டம் கட்டிங்களா?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, எங்க அம்மா தொலைச்சிட்டு இருக்குதியா, ஒரு ரூபாய் கேட்ட கூட தெரியாதியா. சரி விடு, அவன் கண்டுபிடிச்சிடுவான்.
ஆமாண்ணா, ஏமா?
வணக்கம்டா மாப்பிள, மேல இருந்து.
அடங்கொய்யால இவனா?
அவன் சொல்லிருவான்.
எப்பா சாரிப்பா, எனக்கு கட்டிச்சு, நான் ஒரு 100 ரூபாய் கொடுத்ததான் விட்றான்.
ஓ உனக்கு தான் கட்சிதா? ஆஹா, 200 ரூபாய் குத்தா தான் விடுவேன்.
அவன் வீட்டு காசு அவன் கேட்கத்தான் நியாயம்தான். வீடு வீடா பிச்சை எடுக்கிற காசுலாம் போகுது. இந்தாப்பா.
குடே.
300 ரூபாய் போச்சு, பரவாயில்ல, நம்ம கிட்ட 200 ரூபாய் இருக்குதே.
டேய், அந்த சிசிடிவி கேமரா ரிப்பேர் பண்ண மெக்கானிக் கூட சொன்ன கூட இல்ல இன்னும் நீ?
இதோ போயிட்டு வருமா.
ரிப்பேர் ஆகணும் நாயமா.
ஏப்பா உங்களுக்கு நாள் கிழமை தெரியாது, காலையில பிச்சை எடுக்க வந்திருக்கீங்க வீட்டாண்ட.
என்னம்மா பிச்சைக்காரனை கேவலமா பேசுற? பாக்கி 500 ரூபாய்.
500 ரூபாயா? என்ன காசு ஒரு மாதிரியா இருக்குது?
மாறி ஆகுதா? டம்மி காசா?
டம்மி காசு வச்சுட்டு சீனை போடுது பாரு. போடா, காலையிலே வந்துட்டுங்க.
அட பாவிங்களா, பிச்சைக்காரனுக்கிட்டே ஆட்டை போட்டுக்கிறானுங்க. இவனுங்க எவ்வளவு பெரிய பிச்சைக்காரனா இருப்பானுங்க.
போயிட்டோம். 100.
200.